அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. சிறு பாவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? சிறு பாவங்களுக்கு உடு ஒரு பரிகாரமாகும். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் உழு செய்யும் போது, நான் ஒரு ஹதீஸை உங்களுக்கு சொல்லட்டுமா என்றார்கள். ஒரு வசனம் மட்டும் இல்லையானால் அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு, ஒரு மனிதன் அழகிய முறையில் உழு செய்து தொழவும் செய்வானாயின் அவன் தொழுது முடிக்கும் வரை அவனுக்கும் தொழுகைக்கும் இடையிலுள்ள பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை கேட்டிருக்கிறேன் என்றார்கள். இதை உம்ரான் அறிவித்தார். அது எந்த வசனம் என்று குறிப்பிடும்போது, நாம் அருளிய தெளிவான அத்தாட்சிகளையும் நேர் வழியையும் அதனை நாம் வேதத்தில் மனிதர்களுக்கும் விளக்கிய பின்னரும் மறைப்பவர்களை அல்லாஹு சபிக்கின்றான். மேலும் அவர்களை சபிப்பவர்களும் சபிக்கிறார்கள். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது என்ற வசனமாகும் என உருவா கூறினார். அறிவிப்பவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அடிமை உம்ரான். நூல் புகாரி நூத்தி அறுபதில் பதிவாகியுள்ளது. உஸ்மான் பின் ஹவுஃபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் கட்டளைக்கேற்ப யார் முழுமையாக உழு செய்கின்றாரோ அவர் தொழுவு கடமையாக்கப்பட்ட தொழுகைகள் ஒவ்வொன்றும் அவற்றுக்கு இடையே ஏற்படும் சிறு பாவங்களுக்கு பரிகாரமாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஹும்ரான் பின் ஹஃபான். நூல் முஸ்லிம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாம் உழுவை சரியான முறையில் கடைபிடித்து தொழுதுவோமாக.